திருச்சிற்றம்பலம். என் உயிரில் மேலான பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கோடிகளே, அன்பு சகோதர சகோதரர்களே, 2-3 முறை வலம் வந்து விட்டார்கள். இது உண்மையான கும்பாபிஷேகம்னாக்கா அந்த கஜானவர் வர வேண்டும். நம்ம ஆலயத்துக்கு 3-4 முறை சுற்றி வலம் வந்து விட்டது. இது உண்மையான கும்பாபிஷேகம். அனைத்து பக்த கோடிகளும் வந்து நிறைவு பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கலச புறப்பாடு இன்னும் சற்று நேரத்திலே கிளம்புகிறது.
துளிகளில் நடைபெற உள்ளது. ஆங்காங்கு உள்ள பக்த கொடிகள் அனைவரும் ஆலயத்தை நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பக்தர்களே, கும்பாபிஷேகம் இப்பொழுது நடைபெற ஆரம்பித்தது. கும்பாபிஷேகம் தலைமை சிவாச்சாரிய அவர்கள் நிலையிலே எப்பொழுது கும்பாபிஷேகம் மேலேறிவிட்டது. காதார் குழையான பைம்பூன் தலனான கோதை குழலான வண்டின் குளமான சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி தேவ குருபாடி அப்போல்லாம் மாப்பாடி சோதி திறம்பாடி சீர்கொண்டார் பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாப்பாடி பேதி திறமை வளர்த்த பெய்வளைதான் யாகசாலையில் இருந்து கிளம்பி இப்பொழுது தலைமை சிவாச்சாரியார் மனோஜவர்களின் முன்னாடி மெல்ல மெல்ல அசைந்து அசைந்து வந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் கண்டுகளிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சி மாவட்டம் அரியமங்கலம் காமராஜ் நகர் அற்புதலிங்கபுரம் சாமியார் தெருவில் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ புட்டுக்கல் நாகவன துர்கா பரமேஸ்வரி ஸ்ரீ சரபலிங்கேஸ்வரர் சமேத ஸ்ரீ மந்திர பிரத்யங்கரா தேவி திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளரறியா மனம்.